ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். 7ஆம் வகுப்பில் பொருளாதாரம் பகுதியில் வரி மற்றும் அதன் முக்கியத்துவம்னு ஒரு பாடம் இருக்குதுங்க. இந்த பாடத்தை நம்ம கேள்வி பதிலாக ரெடி பண்ணியிருக்கோம். மொத்தம் பார்த்தீங்கன்னா 18 கேள்வி தான் இருக்குதுங்க. எப்படி கேட்டாலும் இந்த 18 கேள்வி மாதிரி தான் கேட்க முடியுமே தவிர்த்து வேறு மாதிரி கேட்க வாய்ப்பு இல்லை. ஸோ இந்த 18 கேள்வியையும் நீங்கள் முழுமையாக பார்த்து வச்சுக்கோங்க. கண்டிப்பாக எக்ஸாமில் வர வாய்ப்பு இருக்குது, வரும், சரிங்களா? ஸோ பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். நிறைய பேர் பார்க்குறீங்க, ஆனால் லைக் போடுறது ரொம்ப கம்மியாக இருக்குது. வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் போடுங்க. வீடியோ முழுமையாக பாருங்கள், பார்த்துட்டு உங்களுக்கு தோணுச்சுன்னா லைக் போடுங்க, சரிங்களா? சரி, ஓகே. இன்றைய முதல் கேள்வியை பாருங்கள். வரிகள் என்பவை ஒருவர் அரசுக்கு செலுத்த வேண்டிய கட்டாய பங்களிப்பு. இப்படி சொன்னவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. வரினா டேக்ஸு. வரி என்பதை ஒருவர் அரசுக்கு கட்டாயம் செலுத்த வேண்டும் அப்படின்னு ஒருத்தர் குறிப்பிட்டிருக்காரு. அவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. விடை பேராசிரியர் சேலிக்மன், இவர் தான் சொல்லியிருப்பார். வரியை பற்றி பார்க்கும்போது முற்காலத்திலேயே ஒருத்தர் ஒரு கூற்றை சொல்லியிருக்காரு. என்ன கூற்றுன்னு பாருங்க. சூரியன் பூமியிடமிருந்து ஈரப்பதத்தை உறிஞ்சி பல மடங்காக திருப்பித் தருகிறது. அதுபோல மன்னன் தன் குடிமக்களிடம் வரியை வசூலித்து அவர்களின் நலனுக்காகவே மீண்டும் செலவு செய்கின்றான். இப்படி ஒருத்தர் ரொம்ப காலத்துக்கு முன்னாடியே சொல்லிட்டாரு. அவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. விடை காளிதாசர். காளிதாசர் யார் அப்படின்னா குப்தர் காலத்தில் வாழ்ந்தவர், அவரே சொல்லியிருக்காரு. அப்போ வரியை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக நம்ம அரசாங்கத்துக்கு கட்டி தான் ஆகணும். அந்த வரியை நம்ம எப்படி செலுத்தணும் அப்படிங்கிறது அடுத்த கேள்வி. வரிகள் என்பதை எவ்வாறு செலுத்த வேண்டும்? இதை பொறுத்த வரைக்கும் விடை என்னன்னு பார்த்தீங்கன்னா வரியை விருப்பத்தோடு செலுத்தணும், கட்டாயமாகவும் செலுத்தணும். அப்போ விடைன்னு பார்த்தீங்கன்னா ஆ மற்றும் ஆ இரண்டும் சரி. அடுத்த கேள்வியை பாருங்கள். அதாவது வரியை பொறுத்த வரைக்கும் அரசாங்கம் தான் வரி விதிப்பாங்க. அரசாங்கம் வரி விதிக்கும் போது 4 விதிகளை அரசாங்கம் கடைபிடிக்க வேண்டும் அப்படின்னு ஒருத்தர் சொல்லியிருக்காரு. அதாவது 4 வகை வரி விதிப்பு கோட்பாடுகள்னு சொல்லுவாங்க. இதை சொன்னவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. சொன்னவர் ஆடம் ஸ்மித்து. அந்த 4 விதமான விதிகள் என்னன்னு பார்த்தீங்கன்னா இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். சமத்துவ விதி, உறுதிப்பாட்டு விதி, வசதி விதி, சிக்கன விதி. இந்த 4 விதிகளையும் சொன்னவர் யாருன்னா ஆடம் ஸ்மித்து. சரி, இதை சார்ந்த ஒரு கேள்வி இருக்குது பாருங்க. மக்கள் மீது சுமத்தப்படும் வரியானது எளிமையாகவும் நியாயமாகவும் இருக்க வேண்டும் என்று கூறும் விதி என்ன? மக்கள் மேலே அரசாங்கம் வரி விதிக்குது, அந்த வரியானது எளிமையாக இருக்கணும், நியாயமாக இருக்கணும் அப்படிங்கிறத பற்றி சொல்லக்கூடிய விதின்னு பார்த்தீங்கன்னா சமத்துவ விதி. அதாவது இந்த 4 விதிகளை பற்றியும் ஜஸ்ட் தெரிஞ்சுக்கோங்க. உறுதிப்பாட்டு விதி என்னன்னா, அரசாங்கம் ஒரு வரியை போடுதுன்னா அந்த வரியை கடைசி வரைக்கும் அதே மாதிரி தான் வச்சுருக்கணும், அடிக்கடி மாற்றக்கூடாது அப்படிங்கிறது தான் உறுதிப்பாட்டு விதி. வசதி விதினா ஒருத்தர் டேக்ஸ் கட்டுறாரு, அவருக்கு எந்த அளவுக்கு ஃபேவராக டேக்ஸ் கட்டுற மாதிரி பண்ணி கொடுக்க முடியுமோ அதை பண்ணி கொடுக்கணும், அதான் வசதி விதி.
அடுத்து சிக்கன விதி. சிக்கன விதினா அரசாங்கத்துக்கு வரக்கூடிய வரியை சிக்கனமாக பயன்படுத்தணும் அப்படிங்கிறது தான் இந்த விதி. அடுத்த கேள்வி, வரி விதிப்பில் எத்தனை வகைகள் உள்ளன? இந்தியாவை பொறுத்த வரைக்கும் அரசாங்கம் வரி போடுவாங்க, அதில் எத்தனை டைப்பான வகைகள் இருக்குன்னு கேட்டிருக்காங்க. விடை 2 டைப்பான வகைகள் இருக்குது. ஒன்று நேர்முக வரி, இன்னொன்று மறைமுக வரி. அடுத்த கேள்வியை பாருங்கள். நேர்முக வரிகளில் பொருந்தாதது எது? இப்படி கண்டிப்பாக கேள்வி வரும், கேள்வி வந்திருக்கு. சரிங்களா? அதாவது நேர்முக வரினா அரசாங்கம் ஒரு நிறுவனத்து மேலேயோ அல்லது ஒரு தனிநபர் மேலேயோ அவங்களுடைய இன்கம் மேலே டேக்ஸ் போடுறது தான் நேர்முக வரி. இதில் வராதது எதுன்னு பார்த்தீங்கன்னா விற்பனை வரி வராது. இது பார்த்தீங்கன்னா மறைமுக வரி. அதாவது சொத்து வரி என்பது நேர்முக வரியில் வரும், வருமான வரி இதுக்குள்ளே வரும், உறுதிமொழி பத்திரங்கள் மீதான வரி. நல்லா கவனிங்க, உறுதிமொழி பத்திரங்கள் மீதான வரி எதில் வரும்னா நேர்முக வரியில் வரும். சரிங்களா? விற்பனை வரி தான் மறைமுக வரியில் வரும். வருமான வரியை பொறுத்த வரைக்கும் இந்திய அரசாங்கம் ஒரு சட்டம் உருவாக்கியிருக்காங்க, மத்திய வருமான சட்டம். இந்த சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு எதுன்னு கேட்டிருக்காங்க. ரொம்ப ரொம்ப முக்கியங்க. மத்திய வருமான சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு 1963 இந்த சட்டம் கொண்டு வந்திருப்பாங்க. இந்த சட்டத்தின்படி நேர்முக வரிகளை வசூலிக்க மத்திய வருவாய் வாரியம் உருவாக்கப்பட்டிருக்கும். மத்திய வருவாய் வாரியத்தை CBDTன்னு குறிப்பிடுவாங்க. அதாவது central board of direct tax அந்த மாதிரி வந்து குறிப்பிடுவாங்க. மத்திய வருவாய் வாரியம் எந்த சட்டத்தின்படி உருவாக்கப்பட்டதுன்னு கேட்டிருக்காங்க. இந்த கேள்வியே அப்படியே வந்தாலும் கூட ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஸோ இதுக்கான விடை உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். மத்திய வருமான சட்டம் 1963 படி தான் இந்த வாரியம் ஏற்படுத்தப்பட்டிருக்கும். அதாவது கவர்மெண்ட் ஸ்டாஃபெல்லாம் வந்து டேக்ஸ் கட்டுவாங்க, அந்த டேக்ஸை வசூல் பண்ணுறது இவங்களுடைய வேலை. அடுத்த கேள்வியை பாருங்கள். பின்வரும் கூற்றுகளை ஆராய்க. கூற்று 1, கூற்று 2 கொடுத்துருக்காங்க. ரெண்டில் எது சரின்னு நம்ம கண்டுபிடிக்கணும். கூற்று 1, கலால் வரி. கலால் வரிங்கிறத ஆயத்தீர்வை வரி அப்படின்னு கூட சொல்லுவாங்க. இந்த கலால் வரியானது ஒரு மறைமுக வரியாகும். இது வந்து மறைமுக வரின்னு சொல்லியிருக்காங்க. கூற்று 2, இந்தியாவில் இந்த வரியானது மத்திய அரசால் விதிக்கப்படுகிறது. இதுக்கான விடை என்னன்னு பார்த்தீங்கன்னா கூற்று இரண்டுமே சரிதான். கலால் வரி அதாவது ஆயத்தீர்வை வரி என்பது ஒரு மறைமுக வரி. இந்தியாவில் மத்திய அரசால் மட்டும்தான் இந்த வரியானது விதிக்கப்படும். அடுத்த கேள்வியை பாருங்க. பின்வரும் கூற்றுகளை ஆராய்க. இங்கே வந்து வேட்டுனா மதிப்பு கூட்டப்பட்ட வரி, அதை பற்றி பேசுகிறாங்க. சரி, இதை பற்றி பாருங்கள். ரெண்டு கூற்று இருக்குது. கூற்று 1, வேட் அதாவது மதிப்பு கூட்டப்பட்ட வரி என்பது ஒரு நேர்முக வரியாகும். கூற்று 2, வேட் இந்த மதிப்பு கூட்டப்பட்ட வரியானது 2003 தான் ஹரியானாவில் இந்தியாவிலேயே முதன் முதல்ல அறிமுகம் செய்யப்பட்டது.
இந்த இரண்டு கூற்றும் சரியான்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான பதில் என்னன்னு பார்த்தீங்கன்னா கூற்று 1 தவறு, கூற்று 2 சரி. அதாவது வேட் மதிப்பு கூட்டப்பட்ட வரி என்பது இது வந்து நேர்முக வரி கிடையாது, மறைமுக வரி. நல்லா கவனிங்க, இது வந்து மறைமுக வரி, நேர்முக வரி கிடையாது. ஸோ கூற்று 1 தவறு, கூற்று 2 சரி. வேட்டு வந்து ஹரியானாவில் தான் அறிமுகம் செய்யப்பட்டது, 2003 பண்ணியிருக்காங்க. அடுத்த கேள்வியை பாருங்கள். இந்தியாவின் அனைத்து மாநிலங்களிலும் மற்றும் யூனியன் பிரதேசங்களிலும் வேட் அறிமுகப்படுத்தப்பட்ட ஆண்டு 2003 வந்து ஹரியானாவில் அறிமுகப்படுத்தினாங்கன்னு பார்த்தோம். அதுவே இந்தியாவில் இருக்கிற எல்லா மாநிலங்கள் அப்போ வந்து பார்த்திங்கன்னா மொத்தம் 24 மாநிலங்கள் தான் இருந்திருக்கும். சரிங்களா? நல்லா கவனிங்க. அப்போ இருந்தது, அதாவது 2005 தான் வந்து இது எல்லா மாநிலங்களையும் கொண்டு வரப்பட்டிருக்கும். அப்போ இருந்த மாநிலங்கள் பார்த்திங்கன்னா 24 மாநிலங்கள் இருந்திருக்கும். சரிங்களா? அப்போ விடைன்னு பார்த்தீங்கன்னா 2005 கொண்டு வந்திருப்பாங்க. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கொண்டு வந்தது ஹரியானா 2003. இந்தியாவுடைய எல்லா மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்களையும் 2005 தான் கொண்டு வந்தாங்க. அடுத்த கேள்வியை பாருங்கள். ஜிஎஸ்டியை பற்றி கேட்டிருக்காங்க. பின்வரும் கூற்றுகளை ஆராய்க. கூற்று 1, கூற்று 2 டைப்பில் கொடுத்துருக்காங்க. கூற்று 1, 2017 ஜூலை 1 அந்த தேதி முதல் சரக்கு மற்றும் சேவை வரி இந்தியா முழுவதும் செயல்படுத்தப்பட்டுள்ளது. கூற்று 2, இதனால் அதாவது இந்த ஜிஎஸ்டினால் நாட்டின் பொருளாதார அமைப்பானது ஒரு வரி, ஒரு சந்தை மற்றும் ஒரு தேசத்துடன் உள்ளது. இந்த கூற்றுகளை பார்த்துருப்பீங்க. இதுக்கான விடை என்னன்னு பார்த்தீங்கன்னா கூற்று இரண்டுமே சரிதான். ஜிஎஸ்டியை 2017 ஜூலை 1ஆம் தேதி இந்தியா முழுவதும் அமுல்படுத்தினாங்க. இதனுடைய குறிக்கோள், சில நேரங்களில் என்ன பண்ணுவாங்கன்னா குறிக்கோள்னு கூட கேட்பாங்க. இதனுடைய குறிக்கோள் நோக்கம் அப்படின்னா என்னன்னு கேட்டிங்கன்னா ஒரு வரி, ஒரு சந்தை, ஒரு தேசம். இதுதான் ஜிஎஸ்டியுடைய குறிக்கோள். அதுவே ஜிஎஸ்டி வந்து எப்போ பாராளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்டது, இந்த சட்டம் எப்போ நிறைவேற்றப்பட்டதுன்னா 2017 மார்ச் 29ஆம் தேதி. இருங்க எழுதிடுறேன். மார்ச் 29ஆம் தேதி பார்லிமெண்ட்டில் சட்டம் நிறைவேற்றப்பட்டிருக்கும். அடுத்த கேள்வியை பாருங்கள். சரக்கு மற்றும் சேவை வரி அதாவது ஜிஎஸ்டி எத்தனை அடுக்குகளாக பிரிக்கப்பட்டுள்ளது? எத்தனை அடுக்குகளாக பிரிக்கப்பட்டுள்ளதுன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான விடைன்னு பார்த்தீங்கன்னா 5 அடுக்காக பிரிக்கப்பட்டிருக்குதுங்க. 0% டேக்ஸு, 5% டேக்ஸு, 12% டேக்ஸு, 18%, 28%. மொத்தம் பார்த்தீங்கன்னா 5 அடுக்கில் டேக்ஸ் இருக்குது. அதுவே வந்து நேற்று நம்ம ஒரு வீடியோவில் பார்த்தோம். என்ன வீடியோ பார்த்தோம்னா 12th இருக்கிற நிதி பொருளியல்னு ஒரு பாடம் பார்த்தோம். அதில் என்ன கொடுத்துருப்பாங்கன்னா ஜிஎஸ்டியின் உள்ளடக்கங்கள். நல்லா கவனிங்க, ஜிஎஸ்டியின் உள்ளடக்கம் எத்தனைன்னு கேட்டிருந்தாங்க. அதுக்கான பதில் என்னென்னு பார்த்தீங்கன்னா உள்ளடக்கம் 3. அதாவது ஜிஎஸ்டிக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஸ்டேட் ஜிஎஸ்டின்னு ஒன்று இருக்குதுங்க, அடுத்து சென்ட்ரல் ஜிஎஸ்டின்னு ஒன்று இருக்குது, இன்டகிரேட்டட் ஜிஎஸ்டின்னு ஒன்று இருக்குது. அப்போ உள்ளடக்கம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 3ங்க. அதுவே அடுக்குகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 5. அதாவது சில இடங்கள் என்ன பண்ணுறாங்கன்னா 4ன்னு கொடுத்துருக்காங்க, பட் ஸ்கூல் புக்கில் 5ன்னு கொடுத்துருக்காங்க. இது ஆன்சர். அடுத்த கேள்வியை பாருங்கள். சரக்கு மற்றும் சேவை வரிகளில் வராதது எது? அதாவது ஜிஎஸ்டிக்குள்ளே வராத பொருட்கள் எதுன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான விடை என்னன்னு பார்த்தீங்கன்னா பெட்ரோலிய பொருட்கள் ஜிஎஸ்டிக்குள்ளே வராது, ஆல்கஹால் அதாவது மதுபான பொருட்கள் ஜிஎஸ்டிக்குள்ளே வராது, மின்சாரம் இது ஜிஎஸ்டிக்குள்ளே வராது, மின் சாதன பொருட்கள் ஜிஎஸ்டிக்குள்ளே வரும். சரிங்களா? இந்த மூன்றும் வராது. அது மட்டும் இல்லாமல் காய்கறிகள், உணவுப் பொருட்கள் இதெல்லாமே ஜிஎஸ்டிக்குள்ளே வராது. அடுத்த கேள்வியை பாருங்கள். பின்வரும் கூற்றுகளை காண்க அப்படின்னு சொல்லிட்டு 4 கூற்று கொடுத்துருக்காங்க. எது சரி எது தவறுன்னு கேட்டிருக்காங்க. கூற்று 1 பாருங்க. தூய்மை பாரத வரி, இந்த வரியை வந்து இந்தியாவில் வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் மட்டும்தான் போடுவாங்க. இந்த வரியானது 2015 நவம்பர் 15 முதல் தொடங்கப்பட்டது. இந்த வரியை அப்போ தான் ஆரம்பித்தாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கூற்று 2, இது அனைத்து வகையான வரி சேவைக்கும் பொருந்தும். இதன் வரி விகிதம் 0.5% ஆகும். தற்பொழுது 14%க்கும் மேற்பட்ட சேவை வரி, அதாவது சர்வீஸ் டேக்ஸ், இது வந்து நடைமுறையில் உள்ளதுன்னு கொடுத்துருக்காங்க. இதை வந்து பாக்ஸ் கண்டென்ட்டாக கொடுத்துருப்பாங்க. இதுக்கான பதில் என்னன்னு பார்த்தீங்கன்னா கூற்று அனைத்துமே சரி. அடுத்த கேள்வியை பாருங்கள். பின்வரும் கூற்றுகளை ஆராய்க. 4 கூற்று கொடுத்துருக்காங்க. இதில் எது சரி அப்படின்னு கேட்டிருக்காங்க. என்ன கூற்றுன்னு பாருங்கள். நேர்முக வரியை பற்றி தான் கொடுத்துருக்காங்க. சரிங்களா? இங்கே இருக்கிற 4 பாயிண்ட்டும் நேர்முக வரியை பற்றியது. பாயிண்ட் 1 பாருங்கள். நேர்முக வரியை பிறருக்கு மாற்ற இயலாது. ஒருத்தர் மேலே நம்ம நேர்முக வரி போடுறோம், அவர் அதை பிறருக்கு மாற்ற முடியாதுன்னு சொல்லியிருக்காங்க. கூற்று 2, நேர்முக வரி தனிநபர் மற்றும் நிறுவனங்கள் பெறும் வருமானத்தின் மீது விதிக்கப்படுகிறது. கூற்று 3, இதில் பணவீக்க அழுத்தம் இல்லை. கூற்று 4, இதில் நெகிழ்வுத்தன்மை குறைவு. இந்த கூற்றுகள்லாம் எது சரின்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான விடை என்னன்னு பார்த்தீங்கன்னா எல்லாமே சரிதான். 18வது கேள்வி, கடைசி கேள்விங்க. ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் நம்ம இந்த மாதிரி கேள்வி மற்றும் பதிலுக்காக போட்ட வீடியோக்களை தொகுத்து ஒரு பிளேலிஸ்ட்டாக உருவாக்கியிருக்கிறோம். அதுக்கான லிங்க்கு இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் ஃபஸ்ட்டு கமெண்ட்லையும் இருக்குது. மறக்காமல் அதை எல்லாத்தையும் செக் பண்ணி பாருங்கள். சரி பாருங்கள், 18வது கேள்வி, மறைமுக வரி பற்றிய பின்வரும் கூற்றுகளில் சரியானது எதுன்னு கேட்டிருக்காங்க. அதாவது மறைமுக வரியை பற்றி சொல்கிறாங்க. 3 பாயிண்ட் இருக்குது. இந்த மறைமுக வரியை பொறுத்த வரைக்கும் வேறு ஒருவருக்கு எளிமையாக மாற்றலாம். இரண்டாவது பாயிண்ட்டு, பணவீக்க அழுத்தம் உண்டு. பணவீக்க அழுத்தம் உண்டு. மூன்றாவது பாயிண்ட்டு, நெகிழ்வுத்தன்மை அதிகம். இதில் எது சரி அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த மூன்றுமே சரி. சரிங்களா? அதாவது மறைமுக வரியை பொறுத்த வரைக்கும் இன்னொருத்தர் மேலே மாற்றி விடலாம், ஈஸியாக மாற்றிடலாம். பணவீக்க அழுத்தம் கண்டிப்பாக இதில் இருக்கும். இதில் வந்து நெகிழ்வுத்தன்மையும் அதிகமாக இருக்கும். சரிங்களா? சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், 18 கேள்வியை பார்த்துட்டோம். இந்த 18 கேள்வியையும் திரும்ப திரும்ப போட்டு பார்த்துக்கோங்க. கண்டிப்பாக இந்த கேள்வி எக்ஸாமில் அப்படியே வர வாய்ப்பு இருக்குது. வீடியோவை முழுமையாக பார்த்ததுக்கு நன்றி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.